ஓசூர் யோகி ராம்சுரத்குமார் பஜனை மந்திர் மூன்றாவது குடமுழுக்கு மூன்றாவது நாள் விழா 2024 ஜூன் 7, 8, 9 ஆகிய தேதிகளில் ஓசூர் ராம்ஜி காலனியில் TVS நகர் எதிரில் அமைந்துள்ள யோகி ராம்சுரத்குமார் பஜனை மந்திர் ஆலய மூன்றாம் குடமுழுக்கு விழா கோலாகலமாக 3 நாட்கள் நடைபெற்றது. ஆலய நிர்வாகிகள் திரு ராம்ஜி ரத்னகுமார் தலைமையில் பொதுச் செயலாளர் திரு வீரா அண்ணாமலை ஒத்துழைப்புடன் இந்த பிரம்மாண்ட விழாவை பெருமுயற்சி எடுத்து செய்து யோகியின் அருளாக்கு பத்திரமாகியுள்ளனர். இந்த நிலையில் ஆஸ்தான யோகி கும்பாபிஷேக பண்டிதர் ஈரோடு பத்மநாபன் அவர்களும் ஏற்பாட்டில் வேத பண்டிதர்கள் வேத பரணயம் 3 நாட்களும் நடைபெற்றது. நமஸ்ரீ கனிமடம் தபஸ்வி பொன் காமராஜர் அவர்களின் ராம்யம் பஜனம் நார்த்தன பஜனை உச்சத்தனை தொடர்ந்து ராம்ஜி பஜனை குழு தலைவர் குப்புசாமி தலைமையில் பஜனை மற்றும் பரதநாட்டிய நிகழ்ச்சிகள் மனதிற்கு இதமாக உற்சாகத்தை தந்து குடமிளகு நாளில் கிருஷ்ணகிரி அன்னை மகாலட்சுமி அவர்களும் திருவண்ணாமலை யோகி ஆசிரம அன்னை மாதேவகி அவர்களும் எழுந்திருந்த யோகியின் ஆசிகளை எல்லோருக்கும் வாரி வழங்கினார். அன்னை மகாதேவியின் அருளை கேட்டு மகிழ்ந்தோம். அன்னையின் திருவடிகளாரும் பணிந்து யோகியின் ஆசி பெற்றராம். ஓசூரில் தத்துவஞானி கவிஞர் பெருமாள் ராசு ஆய்வின் ஆன்மீக வழிகாட்டுதலில் வளர்ந்த ஆலயம் யோகி பஜனை மந்திர். அங்கே பெரும் கவிஞர் பட்டாளத்தை யோகிக்காக அவர் வளர்த்தெடுத்தார். கவிதை நூல்கள் வெளியீடு யோக கவி வேந்தர் கவிஞர் ராம்ஜி ரத்னகுமார் யோகி மீது திருவருள் மலையோகி நமிர்தமம் என்னும் 2 கவிதை நூல்களை அன்னை மகாதேவி அவர்களும் அன்னை மகாலட்சுமி அவர்களும் வெளியிட்டனர். இந்த விழாவை மேடை பிரம்மாண்டமாக அமைக்க பெற்றிருந்தது. கவிஞர் பெருமாள் ராசு ஐயா, ஸ்வர்ணநாதன், அரங்கம்மாள் பொழித்திருந்தது. பெருவகை அளித்து பூக்களின் நகரமாக ஓசூர் ஆலய மலர் அலங்காரங்கள், யாகசாலை விழா அரங்கம், அன்னதான அரங்கம் எல்லாம் அழகுறாக அமைக்கப்பட்டிருந்தது. பல்வேறு பகுதிகளிலிருந்து விழாவிற்கு வருகை தந்த வாழ்த்து தெரிவித்தனர். யாவும் யோகியின் கருணை. விழாவிற்கு வருகை தந்த பக்தர்கள் கௌரவிக்கப்பட்டு நினைவு பரிசுகள் மற்றும் அனைவருக்கும் பிரசாதங்கள் வழங்கப்பட்டு விழா இனிதே நிறைவு பெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது.